நம்ம தவிடோ மா மக்காச்சோள மாவு இதெல்லாம் நம்ம போடுறது இல்லைங்கண்ணா.
ம்
இப்போ வந்து நம்ம கார்கில்னு ஒரு கம்பெனி இருக்குங்கண்ணா, Milk ஜென்னு சொல்லிட்டுங்க.
ம் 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 ம்
அந்த கம்பெனி ஃபீடு வந்து போட்டுருக்குங்கண்ணா.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை லிட்டருக்கு ஒரு கிலோ டோசேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா போட்டுருக்குங்க.
ஓகே.
ரிசல்ட் நல்லா இருக்குங்க. இப்போ ஃபேட் எஸ்என்எஃப் வந்து நல்லா இருக்குதுங்க.
ம்
இப்போ அதை போ நாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை அது வந்து காலையில் ஒரு ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் வந்து நம்ம ட்ரையாக கொடுத்துட்றோங்க பெல்லட்டுங்க.
ஓகே ஓகே
ட்ரையாக கொடுத்துறோம். அப்புறம் வெறும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிக்குங்க. பெல்லட் கூட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி நல்லா குடிக்குங்க.
ஓகே.
இந்த பெல்லட் போடுறதுனால என்னென்ன ப்ராஃபிட்னா ஃபேட் எஸ்என்எஃப் வருங்க, மாடு ஆரோக்கியமாக இருக்குங்க, டைஜஸ்ட் பிரச்சனை வராது, வயிறு எடுக்கிற பிரச்சனை வராதுங்க, ஏஐ பிரச்சனை வராது.
ம் ம் ஓகே. ஓகே.
ஏஐ பிரச்சனைனா நம்ம செனை பிடிக்கிற திற திறமை வந்து அதிகமாக வராதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பத்து ஊசி போட்டப்போ எனக்கு செனை பிடிக்கல மாடு அப்படின்னு சொல்லும்போது தீருங்க.
ஆ அந்த சினை பிடிக்காம இருக்கிற பிரச்சனை வந்து தீருங்கிறீங்க.
இப்போ கறவை மாடு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த செனை பிடிக்கிற பிரச்சனை வந்து வருங்க வருங்க.
ஆ வருது ஓகே.
இப்போ நம்ம கான்சன்ட்ரேட் தீவனம் பெல்லட் கொடுக்கும்போதுங்க நான் எனக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லைங்க.
ம்
இப்போ ஒவ்வொருத்தர் வந்து இந்த மினரல் மிக்சரு எல்லாம் நிறையா அந்த லிவர் டானிக்கு எல்லாம் வந்து எல்லாம் கொடுப்பாங்க ஃபீட்லிங்க.
ம் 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 ம்
இப்போ பிறந்த கண்ணிலிருந்து இப்போது மாடு எவ்வளோ எவ்வளோ பால் கறக்குது அப்படிங்கிற கான்செப்ட் ரேஷியோவுக்கு வந்தீங்கன்னா பெல்லட் இருக்குது.
ம் ம்
இப்போ பிறந்த கன்றுக்குட்டிக்கு ஸ்டா ஸ்டார்டர்னு சொல்லிட்டு ஒரு பெல்லட் இருக்குங்க.
ஓகே.
அதுலேருந்து இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆன கன்றுக்குட்டிக்கு, அப்புறம் அந்த செனை பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற கன்றுக்குட்டிக்கு, செனை பிடிச்ச கன்றுக்குட்டிக்கு, செனை மாட்டுக்கு, எருமைக்கு, அதே மாதிரி இதுக்கு stage By ஸ்டேஜாக இருக்குதுங்க.
ம் ம் அதாவது கோழி தீவனங்கள் எப்படியோ அதே மாதிரி வந்து இதுக்கும் stage by stage. ஓகே.
இப்போது Milk ஜென் எயிட் தௌசண்ட் இருக்குங்க.
ம்
இப்போ அதையும் நம்ம வீடியோ காமிக்கிறேங்க. அந்த பேக் நம்ம போடுற தீவனத்தை காமிக்கிறேங்க.
ம் ம்
Milk ஜென் எயிட் தௌசண்ட் வந்து நம்ம காமனாக நம்ம வந்து எல்லாத்துக்குமே போடலாம். அதாவது பத்து லிட்டர் மேலே கறக்கிற மாட்டுக்கு, பத்து டு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எயிட் தௌசண்ட் போடலாங்க.
ம் ம்
டென் தௌசண்ட் ஒன்று இருக்குதுங்க. அது நேரம் ஒரு இருபது லிட்டர், பதினெட்டு பத்தொம்போது இருபது லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு டென் தௌசண்ட் போடலாங்க.
ம் ஓகே.
ஃபைவ் தௌசண்ட் வந்து எருமைகளுக்கு வருங்க.
ம் ம்
ஃபைவ் தௌசண்ட் அப்போது அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கறக்கிற சின்ன மாடுல வச்சுருப்பாங்க கிராமப்புறங்களில்.
ம் ம்
அவங்க பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் போடலாங்க.
ஓகே.
ஃபைவ் தௌசண்ட் வந்து அவங்களுக்கு எருமைக்கு அது போட்டால் நல்லா ரிசல்ட் இருக்குங்க, ரிசல்ட் கிடைக்குங்க.
நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இப்போது கான்சன்ட்ரேஷன் ஃபீடு நம்ம கொடுத்தே ஆகணுமா கட்டாயம்? பால் உற்பத்திக்கு அதை தவிர வேறு வழி இல்லையா?
ஆனால் கா அது கொடுத்தா தான் நம்ம பா ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கும், மாடு நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
வேறு மெட்டீரியல் போனோன்னா அந்தளவுக்கு நம்ம காஸ்ட் வைஸ் நம்மளுக்கு அதில் இடிக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
அது அதாவது லாஸ் ஆகிறதுக்கு உண்டான காரணமே நம்ம அதில் போகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகுதுங்க.
ம் லாஸ்.
நம்ம.